வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. Mumbra traffic police, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்ப்ராவில் ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு செக்கிங் நடக்குது. அதாவது குறிப்பாக வந்து டிரைவர் டிடி ட்ரிங்க் அண்ட் டிரைவில் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த டிரைவர் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வர்றவங்களுக்கு அங்கே வந்து செக் பண்ணி இம்மிடியட்டாக ஒரு ஃபைன் வந்து போடப்படுது, சப்போஸ் குடிச்சிருந்தா. சரி, இந்த இடத்துல குடிக்காத டிரைவரை பற்றி நம்ம பேசலை. குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய டிரைவருக்கும் ஃபைன் போடப்படுது அப்படின்னா இதை யார் இதுக்கு கேள்வி கேட்கணும்? இப்போது 20ஆம் தேதி ராணிப்பேட்டை சேர்ந்த டிரைவர் அவரை வந்து டிடி செக் பண்ணுறாங்க. ஸோ இவரை செக் பண்ணக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா விடிய காலையில் ஒரு 3 மணி. அப்போது இவரை செக் பண்ணால் மிஷின் காட்ட மாட்டேங்குது. இரண்டாவது முறை செக் பண்ணுறாங்க, மிஷின் காட்ட மாட்டேங்குது. மூணாவது முறையும் மிஷின் செக் பண்ணால் காட்டலை. நாலாவது முறை வாயை கொப்பளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை கொப்பளிச்சுட்டு வராங்க, பார்த்தா 130 இருக்குது. அப்போ இது வந்து 20ஆம் தேதி நம்மளுக்கு ராணிப்பேட்டையிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர் செயலாளர் தகவல் கொடுக்குறாங்க. நம்மளும் முயற்சி பண்ணுறோம். ஆனால் அங்கே வந்து நம்மளால் பேச முடியல, ஃபோனை வாங்க மாட்டேங்காங்க. அதிலிருந்து டிரைவரை வந்து தொடர்பு கொள்ளவே முடியல. எத்தனை மணி வரைக்கும்னா காலையில் 3 மணி, அதிகாலை 3 மணிலேருந்து அதே நாள் இரவு 7 மணி வரைக்கும் எந்த விதமான தகவலும் தெரியல. கடைசியில் பார்த்தா 15,000 ரூபா டிரைவர் கொடுத்துருக்கிறாரு. வண்டி விடுவிக்கப்பட்டது. எந்த வகையான ஒரு ஆதாரமும் கொடுக்கல. நீ டிடி போட்ட கையில் ஒரு ரசீது கொடுக்கணும், இல்லை செக் பண்ணதுக்கு ஒரு மெடிக்கல் செக்கப் கூட்டு போகணும், எதுவுமே கிடையாது. சுற்றி 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு ரவுடித்தனமான ஒரு செயல் அங்கே செய்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்மளுக்கு வருது. ஆனால் நம்ம இவங்க கெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதே இது இன்றைக்கி 22ஆம் தேதி காலையில் 2 மணிக்கு பவானியை சேர்ந்த ஒரு வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. அங்கேயும் வந்து டிரைவரை வந்து டிடி அப்படின்னு போடப்படுது. அங்கேயும் இதே தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது இல்லை, ரெண்டாவது செக் பண்ணும்போதும் இல்லை, மூணாவது செக் பண்ணுறாங்க, அப்பவும் கிடையாது. ரூமை விட்டு மிஷின் எடுத்துகிட்டு வெளியே போய்ட்டு திரும்பி வந்து ஊத சொல்கிறாரு டிரைவரை. ஊதுனா திரும்பி ஹையாக காட்டுது. உடனே நீ குடிச்சிருக்க, ட்ரிங்க் பண்ணி தான் வந்திருக்கிற காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த மெடிக்கல் செக்கப்புக்கு போவோம் அப்படின்னு சொல்லி டிரைவர் சொன்னால், நீ வேணால் போய் எடுத்துகிட்டு வா, நாங்கள் யாரும் வர மாட்டோம். இவங்க இல்லாமல் போனால் ஹாஸ்பிட்டலில் போலீஸ் வந்தால் தான் கொடுப்போம், இல்லைன்னா செக் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு ஒரு நரக வேதனையான ஒரு விஷயத்தை வந்து இவங்க செய்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கடை, அதாவது ஒரு ஜெராக்ஸ் கடை, ஒரு பெட்டி கடை, இதில் வந்து ஒரு நபருக்கு வந்து பணம் மாற்ற சொல்கிறாங்க. அவர் உடனே இவங்களுக்கு கேஷ் கொடுக்குறாரு. அதாவது ஒரு 16,000 ரூபா போட்டால் 15,000 ரூபா கொடுக்குறாரு. இன்னொரு கடையில் போய் ரூபா கொடுக்குறது, இல்லை ஓனரை வச்சு இன்னொரு ஒரு பெட்டி கடைக்கு ரூபாயை மாற்ற சொல்லுறது, இது மாதிரி பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு டிரைவர்கள் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்களும் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம இந்த எதிர்நீச்சல் E-VAHAN SEVAI தளத்தில் போடுங்க. நான் குடிக்காமே போய் நானும் இங்கே ஃபைன் கட்டியிருக்கிறேன். ஒன்று, நம்ம செஞ்ச தப்பு, குடிச்சிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஃபைன் கவர்மெண்ட்டுக்கு போகணும். நம் தளத்தில் இருக்கக்கூடியவங்க இது மாதிரி ஒரு ஃபைன் யாரும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன்ஷாட், பணம் போட்ட ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்க. இதை வச்சு நம்ம அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிக்கிட்ட பேசியிருக்கிறோம். 2 பேர் வண்டியும் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட், அவங்க நின்ன நேரம், இதெல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். இத்தனை முறை செக் பண்ணியிருக்கிறாங்க, அதில் எந்த விதமான ஒரு இதுவும் வரல. ஆனால் அடாவடித்தனம் பண்ணி அந்த இடத்துல ஃபைன் வாங்கப்பட்டது. அதுவும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு போகலை அப்படிங்கிறத ஆணித்தனமாக நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். எப்படியும் கண்டிப்பாக நிறையா பேர் வெளியே சொல்லாமையோ இல்லை எங்கே சொல்லணும்னு தெரியாமையோ இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் தளத்தில் இருக்கக்கூடிய சக பாம்பே மகாராஷ்டிரா லைன் ஓட்டக்கூடியவங்க, குறிப்பாக அந்த மும்ராவில் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தளத்து வாயிலாக ஷேர் பண்ணுங்கள். இல்லை என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.